அடுத்ததாக நம்மளோட எழுத்தாளர் பத்மகுமாரி அவர்கள் அவங்க அனுபவங்களை பத்தி பேச இருக்காங்க. இவங்க நட்சத்திரம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பை எழுதியிருக்காங்க. கடந்த 2 ஆண்டுகளா நிறைய இணைய இதழ்கள்ல தொடர்ந்து சிறுகதைகள் எழுதிட்டு இருக்காங்க. பத்மகுமாரி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். கவிதை அப்படிங்கிற வடிவம் வந்து என்னால் எப்படி பார்க்க முடியுது அப்படின்னா, கவிதை வந்து வடிவம் சிறியதா இருக்கு, அதனால ஈஸி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. காலேஜ்ல படிக்கும்போது வந்து செம் எக்ஸாம்க்கு வந்து 16 மார்க்ல ஏதாவது அடிச்சு ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பெருசா கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டோம். 2 மார்க் கண்டிப்பா படிச்சுட்டு போயிடலாம், ஏன்னா அதுல கதை இல்லைன்னா மாட்டிடுவோம் அப்படிங்கிற ஒரு இது. ஸோ அது அந்த மாதிரி தான் என்னால் கவிதையை வந்து பார்க்க முடியுது. கவிதையில வந்து நம்முடைய உணர்வுகளை கிறிஸ்பா ஒரு 4 வரியிலையோ ஒரு 10 வரிக்குள்ளேயோ கொடுக்கணும் அப்படிங்கிறது அது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. ஸோ கவிதைங்கிறது வந்து அப்படியான ஒரு வடிவமாக தான் நான் பார்க்குறேன். சந்தோஷ் தோழர் வந்து நுட்பம் அப்படிங்கிற ஒரு இதழ் வந்து கவிதைக்காகவே தனியாக ஒரு இதழ் நடத்துறது அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம வந்து ஒரு ரொம்ப வெயிலான ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு ஷீட் போட்டு ஒரு நிழலுக்காக ஒரு இடத்த அமைச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் தான் அங்கே உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. அப்போதைக்கு எங்க நிழல் இருக்கு அப்படின்னு தான் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி கவிதைக்கான ஒரு பெரிய நிழலாக தான் அந்த நுட்பம் இதழை என்னால் பார்க்க முடியுது. அதுலேயும் வந்து அடுத்தடுத்து டெக்னாலஜியோட பெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணி என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து சந்தோஷ் தோழர் நுட்பம் இதழ் ஆகட்டும், இப்போ நுட்பம் ரேடியோ ஆகட்டும், ரெண்டுலையுமே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். நுட்பம் இதழுக்கு கவிதை கொடுக்கறது ஓகே, அதுக்கப்புறம் அதுக்கான ஓவியங்கள் வந்து தோழர் சூஸ் பண்றாரு, ஏஐ டெக்னாலஜியில யூஸ் பண்ணி சூஸ் பண்றாரு. ஸோ டெக்னாலஜியை அதோட பெஸ்ட்டாக யூஸ் பண்ணி ஒரு இதழில் என்னென்ன இப்போ கரண்ட்ல இருக்கிற என்னென்ன டெக்னாலஜியெல்லாம் உள்ள கொண்டு வர முடியுமோ அது எல்லா மேக்ஸிமம் பாசிபிலிட்டியும் கொண்டு வந்து இப்படி ஒரு இதழை வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்காரு. அதுவும் சில நேரங்கள்ல வந்து இதழ் வர்றதுக்கு டிலே ஆகும், தொடர்ந்து போஸ்ட் போட்டே இருப்பாரு. கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது வந்து எந்த பிரச்சனையும் வராம நடத்துறதுங்கிறது கிடையாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் திரும்ப அதை வந்து ஓவர் கம் பண்ணி நடத்துற ஒரு கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதை தோழர் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காரு. இன்னைக்கு நம்ம அதுக்கு 3ஆம் ஆண்டு விழா கூடியிருக்கோம். அதுவும் இப்போ ரேடியோ ரேவாவோட வாய்ஸ் ஆஃபீஸ்ல வந்து கேட்பாங்க, வீக்கெண்ட் என்ன பிளான் அப்படின்னு. இப்போ யாராவது கேட்டா இன்னைக்கு நைட்டு ஃபர்ஸ்ட் போய் ரேவாவோட ரேடியோ கேட்டுட்டு அதுக்கப்புறம் வீக்கெண்ட் பிளான் பார்க்கலாம் அப்படிதான் இருக்கு. ஸோ அப்படியான ஒரு ரேடியோ கொடுத்த சந்தோஷ் தோழருக்கும் எங்கள் ஆர்ஜே ரேவாவுக்கும் நன்றி. இன்னும் நம்ம நிறைய ஆண்டு விழாவை சேர்ந்து கொண்டாடுவோம்.